நான் உண்மையிலே இன்னைக்கு நான் ஷூட்டிங் வந்து ராம்நாட்டில் நடந்துட்டு இருக்கு தனுஷ் படம் நானும் நடிகர் தான் தெரியல யாரோ ஒருத்தர் மட்டும்தான் நடிகர் மாதிரியே எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க நானும் நடிகர் தான் என்ன சொல்ல போனா சொல்லுவோம் அதனால அண்ணன் சொன்னா வந்து வந்தா ஆகணும் இல்லை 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 இல்லைன்னா நீங்கள் முக்கியமான நிகழ்ச்சி என்னுடைய தொகுதி மக்களுடைய நிகழ்ச்சி அவங்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்குறோம் அடுத்து நம்ம உதயா அவர்களுடைய பிறந்த நாளுக்கான ஒரு நிகழ்ச்சி அதனால் நீங்கள் கட்டாயம் கலந்துக்கணும்னு சொன்னார் அதுக்காக வந்தேன் வந்த எனக்கு தான் ஏன்னா அறநூறு கிலோமீட்டர் வரணும் காரில் உங்களுக்கு தெரியும் தானே ஸோ இன்றைக்கி முடிச்சுட்டு நைட்டு போகலாம்னா எட்டு மணிக்கு தான் ஃப்ளைட்டு நிச்சயமாக பிடிக்க முடியாது அதனால் காலையில் ஆறு பத்துக்கு ஃப்ளைட் சரி இவ்வளோ சிரமங்களுக்கு நான் ஏன் இவ்வளோ இதெல்லாம் சொல்கிறேன்னா உங்கக்கிட்ட சில விஷயங்களை நான் மனம் திறந்து பேச நினைக்கிறேன் அதாவது சொல்லுக்கு முன் செயல் சொல்லுக்கு முன் செயல் அப்படிங்கிறது தேசிய தலைவர் பிரபாகரனுடைய வார்த்தைகள் வார்த்தைகள்ல சொல்றதை விட செயல்ல செஞ்சு காட்டணும் அப்படி செயல்ல செய்து காட்டக்கூடியவராகத்தான் ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட தொண்டனிலை இருந்து இன்றைக்கு இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை அண்ணன் அவர்கள் முதற்கொண்டு சொல் அதாவது செயலுக்கும் சொல்லுக்கு முன் செயல் அந்த விதத்திலே நான் முத முதன்னு மாண்மிகு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் உதயா அவர்களை நான் ஒரு ஹோட்டலிலே நடிகர் விசால் நடிகர் விஷால் அவங்க நண்பர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் நான் பார்த்தேன் அப்போ உள்ளியாக இருந்தார் கண்ணாடி போட்டிருந்தார் அப்போ விசால் தான் சொன்னாரே இவர் தளபதி பையன் அப்படின்னு சத்தியமாக அதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை தப்பாக எடுத்துக்காதீங்க அப்போ நான் பார்த்து வணக்கம் ஏதோ கையை கொடுத்தேன் அந்த இந்த சுனுக்கரை விளாண்டுக்கிட்டு இருந்தேன் அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க கல்லூரி நண்பர்கள் அப்போ நான் அவர் பார்த்ததுக்கும் அதற்கு பிறகு நம்ம நடிகர் சங்கத்தில் வந்து காவேரி பிரச்சனைக்காக ஒரு உண்ணாவிரதம் இருந்தோம் அப்போ அதில் வந்து கலந்துக்கிட்டார் அப்போ நான் அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசியிருக்கேன் அதற்கு பிறகு இப்போ சமீப காலத்தில் தான் நான் உதயா அவர்களை பார்க்குறேன் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா அன்றைக்கு அவர் ஒரு சொல் ஒரு செயலை வந்து செய்யணும்னு முடிவெடுக்கிறார் ஒல்லியா இருந்தார் கண்ணாடி போட்டிருந்தார் அவரு நடிகனாகணும் முடிவு எடுத்துட்டார் அதுக்கு முன்னாடி படம் எடுக்கிறார் என்ன சொல்றேன் இன்னைக்கு ஒரு நடிகர் இருக்கார்ல அந்த நடிகருக்கு பெரிய சம்பளத்தை கொடுத்து அவருடைய சம்பளத்தை உயர்த்தினதே இதே ரெட் ஜாயின்ட் கம்பெனி தான் அதையும் மறந்துடக்கூடாது யாரும் என்ன அப்போ ஒருவர் அவர்னா அவர் ஒன்றும் புதுசாக நடிக்க வரல தளபதி அண்ணன் தளபதி அவர்கள் எத்தனையோ திரைப்படங்கள் தொலைக்காட்சி தொடர் நடிச்சிருக்கிறாங்க அதற்கு முன்பாக தமிழ் சினிமாவையே தலை தலைநிமுறை வைத்த ஒரு கதாசிரியராக ஒரு எழுத்தாளராக பாடலாசிரியராக முத்தமிழறிஞர் அவர்கள் அவருடைய பேரை நடிக்கிறதுல ஒன்று நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தான் ஒரு ஆறு ஏழு படம் உப்மா படமா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல படமே நடிக்க ஆரம்பிச்சாங்க ஆனால் முதல் படத்திலேயே ஓகே ஓகேயா ஒரு படம் நாங்க முதல் படத்திலேயே மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறத நீங்க மனசுல நினைச்சுக்கணும் ஆக நான் வந்து இதே சட்டமன்றத்தில் நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அன்றைய எதிர்கட்சியாக இதே திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த பொழுது அன்றைக்கு தளபதியான அவர்கள் நடத்திய அந்த இளைஞர் படையை தனது அடுத்த கட்டமாக உதயநிதி அவர்களிடத்தில் அப்போ அதை செயல்படுத்துறதுக்கு அவர் ஊர் ஊரா போகும்பொழுது அன்றைக்கு இருந்த அந்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய எடப்பாடியினுடைய அரசு அதற்கு எத்தனை தடைகளை போட்டார்கள் என்பது எனக்கு தெரியும் அப்ப கூட நான் சொன்னேன் அவருக்கு வாழ்த்து சொல்லலாம் நினைச்சேன் என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு இயக்கத்தினுடைய ஒரு இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு அவரை பார்த்து வாழ்த்து ஏ அதெல்லாம் செய்யக்கூடாது அதெல்லாம் போகக்கூடாது ரெட்டலையும் ஜெயிச்சிருக்கிறீங்க என்னை மிரட்டிட்டாங்க சொல்லி பயமுறுத்திட்டாங்க ஆனால் இன்று வரை அந்த வருத்தம் எனக்கு இருக்கு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த பொறுப்பை ஏற்றதில இருந்து இந்த ஏடிஎம்இக்கு அன்றைக்கு அவர்கள் அவர்கள் தடைகள் அத்தனை தடைகளை போட்டிருந்தாலும் கூட அந்த தடைகளை எல்லாம் தகத்தறிந்து ஒற்றை செங்களை எடுத்து ஒட்டுமொத்த உலகத்தையே உற்றுப்பாக்க வைத்தவர் தான் இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒரு சினிமா நிறுவனம் துவங்குகிறார் அதை லாபகரமாக பொறுப்பை இன்னொருத்தருக்கு கொடுக்கிறார் அதே மாதிரி ஒரு நடிகராக அதாவது திண்டுக்கல் சாரதி படத்தில் ஒரு டைலாக் ஒன்று இருக்கும் என் நான் சொல்லுவேன் என்ன அஜித் அஜித்துங்கிற என்ன விட கொஞ்சம் கலராக இருக்கார் அவ்வளவுதானே தானே இல்ல என்ன அஜித் அஜித் என்ன கொஞ்சம் நடிகர் நடிகர் தான் என்ன விட கொஞ்சம் நல்லா டான்ஸ் வேற ஒண்ணு பெருசா இல்ல அப்படித்தான் எடுத்துக்கணும் உங்களுடைய நடிப்பு தெரியும் எங்களுக்கும் தெரியும் எல்லாருக்குமே தெரியும் உதயாவளுடைய நடிப்பும் மிக சிறந்த நடிகராக சில படங்களில் மகேந்திரன் அவரும் சேர்ந்த படத்தில் அற்புதமான ஒரு நடிப்பை ஆக அவர் இன்றைக்கு மக்களுக்கான பணியை மேற்கொண்டாலே விடுபட்டு நடிச்சு நம்ம எடுக்கிற பேர வெறும் ஒரு படம் கடைசியாக மாமன்னன் திரைப்படம் அந்த மாமன்னன் திரைப்படத்தில் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு குரலாக குரலற்ற மனிதனுடைய குரலாகத்தான் அந்த கதாபாத்திரத்தை பணியை செய்யக்கூடிய மக்களுக்கான பணியாளர்களாக உருவாகக்கூடிய நினைச்சு வேலை செய்யக்கூடியவராகத்தான் துணை முதலமைச்சர் அவர்கள் அருமை சகோதரர் உதய அவர்கள் இருக்கிறார் என்பதை நான் உங்ககிட்ட சொல்லுகிறேன் அதாவது என் தேசிய என்னுடைய தெய்வ திருமணார் ஒன்று சொல்லுவார் வீரமற்ற விவேகம் கோலைத்தனம் வீரமற்ற விவேகம் கோழைத்தனம் விவேகமற்ற வீரம் ஆனால் அருமை அவர்கள் வேகமும் வீரமும் வேகமும் விவேகமும் வேகம் எந்த செயலை செய்தாலும் அதை எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு ஒரு உறுதியாக ஒரு செயல்பாட்டில் நடத்தக்கூடியவராகத்தான் செயல்படுறார் இப்போ திடீர்னு வந்து நம்ம புகழ்ந்து பேசுறோம் ஏதாவது அரசியல் அது வந்து தளபதியார் தான் நான் இது கவிக்கு தெரியும் நம்ம ஆட்சி காலத்தில் நாங்கள் நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறோம் அன்னைக்கு பார்த்தோம் சக்கச்சேர்னு அந்த சுருட்ட முடியல வெள்ளை சொல்லையுமா கலை அந்த அன்பத்திலிருந்து கிளம்பி நாங்கள் கூட்டிகிட்டு போனதெல்லாம் இன்னும் எங்களுக்கு நாமம் இருக்கு ஏன்னா அதனால அந்த தளபதியாரை எப்படி இன்றைக்கு வரைக்கும் அன்போட நான் நேசிக்கிறேனோ அதே நேசிப்பு இறுதி வரை உதயா அவர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கறத நான் இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நீங்க படம் காட்டுறது வேற எதையும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நான் சொல்றதுல எவ்வளவு பெரிய உண்மை இருக்கு இவ்வளவு பெரிய எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சியில ஒரு துணை முதலமைச்சராக இருக்காரு அப்பேற்பட்ட ஒரு வசதி வாய்ப்போட வளர்ந்த ஒரு செல்வ தான் ஆனால் அவருடைய செயல்பாடுகளை பாருங்க அவர் மக்கள்கிட்ட பழகிறதை பாருங்க அவர் பேசுகிற பேச்சை பாருங்க அவ்வளோ எளிமையா தன்னை ஒரு சாமானியனாக உணர் அதாவது மக்கள் உணரும் நினைக்கக்கூடிய எளிமையான ஒரு பேச்சு ஒரு அரசியல் தலைமைக்கு என்ன தருமா முக்கியம் நினைச்ச நேரத்தில் தொண்டர்களோ பொறுப்பாளர்களோ அந்த தலைவனை சந்திக்கக்கூடியவன் தான் தலைவன் நீங்க உங்களை பார்க்கறதுக்கே நாங்கள் வந்து ரிசார்ட்டுக்கு வரணும் அப்புறம் வரணும்னா எப்படி இருக்க முடியும் நாங்கள் நலநிதி திட்டத்தை கூட நாங்கள் வீட்டுக்களை கூப்பிட்டு தான் கொடுப்போம்னு அது எப்படி இருக்க முடியும் ஆகவே ஒன்னே ஒன்ன மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கங்க நானும் நடிகன் தான் நானும் நடிகன் தான் நடிகனை நடிகனாகத்தான் நீங்க பார்க்கணும் நடிகனை நடிகனாகத்தான் பார்க்கணும் ஏன்னா நான் நடிகனாகிய நான் மக்களுக்கான பணியை செய்வதற்காக வந்திருக்கிறேன் வந்திருக்கிறேன் சொல்றோம்ல இத்தனை ஆண்டு காலங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல நான் சின்ன நடிகர்ப்பா ஆனா நான் சம்பாதிச்ச காசுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகளை குறிப்பாக முகாமில் தங்கியிருக்கக்கூடிய இலங்கை அகதி மாணவ மாணவிகளை படிக்க வச்சான கருணாசிங்கிற ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அதற்கு பிறகுத்தானே இன்னைக்கு வந்து நிறைய நடிகர்கள் செய்யறாங்க ஆக இது எதையும் நம்ம திட்டமிட்டு செய்யறது இல்ல சட்டியில இருந்த ஆப்பில வர போகுது ஆனால் சட்டியே இல்லைங்கிற பொழுது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது ஆக இன்றைக்கு இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த அரசியல் என்பது சினிமாவிலே தனக்கு இருக்கக்கூடிய இந்த மக்கள் செல்வாக்கை பயன்படுத்தி மிக எளிமையாக இந்த மாபெரும் ஒரு இயக்கத்தை குறை சொல்லி அதை மக்களுக்கு விரோதமான பேச்சுக்களை பேசி அதன் மூலமாக ஒரு சுயநல நல அரசியலை ஆதாயம் தேடலாம் என்று நினைக்கக்கூடிய அவருக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் புலிக்கு பதுங்கவும் செய்யும் பாயவும் தெரியும் ஆனால் பயப்படத் தெரியாது நீங்க இந்த சோஷியல் மீடியாவில் சொல்றதுக்கெல்லாம் ஒரு குறிப்பு வச்சுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுறதுனால நாங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆயிரும் நினைக்காதே ஏன்னா நாங்க கெட்ட வார்த்தைக்கே டிஷ்னரி போட்டவைங்க டிக்ஷனரியே போட்டிருக்கோம் நாங்க கெட்ட வார்த்தைக்கு அதனால இந்த சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு நீங்க அப்படி இப்படி அப்படி இப்படி என்ன கூவத்தூர் மாமா அப்படின்னு சொன்னா ஆமான்ட்டு கூட போவேன் செஞ்சிருந்தா செய்யாத நான் என்ன பண்ணுவேன் சொல்ற விட மாமா வாக்கிருவேன் என்ன அப்படி நீ அங்க போனா அப்புறம் நான் அடுத்த இடத்துக்கு போற மாதிரி ஆயிரும் எதுக்காக இது சொல்ல வரேன்னா இப்ப நான் வரும் பொழுது தம்பி பிரசன்னாவும் நானும் பேசிட்டு இருக்கும் போது சொன்னாங்க இந்த மாதிரி வந்து பள்ளிகளை ஆரம்பிக்க போறோம் வீடு கட்டி கொடுக்க போறோம் நிலம் கொடுக்க போறோம் எனக்கு ஐம்பத்தஞ்சு அஞ்சு வயசு ஆயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே முத்தமறிஞர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே பள்ளி கல்லூரிகளை உருவாக்கியதில் இருந்து நிலம் இல்லாத விவசாயிகளுக்கு சொந்தமாக நிலம் கொடுத்து இப்படி பல நினைச்சே நீ பார்க்க முடியாது நீங்க இல்ல இந்தியாவிலே முடியாதுங்க இந்தியாவிலே அவரை தாண்டிய ஒரு அரசியல் சித்தாந்தத்தை அரசியல் சிந்தனையை மக்களுக்கான எதிர்கால திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு செயல்வீரன் நீ பார்க்கவே முடியாது ஐம்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ வந்து புதுசா நாங்க வந்தால் வீடு கட்டி நாங்க தான் மொத்தமா கட்டி கொடுத்துட்டோமே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு அதாவது வீடு கூட முன்னாடி எல்லாம் ஆம்பளை ஆளுங்க பேர்ல கொடுத்தாங்க இப்போ அவன் அங்கங்க ஏதாவது பண்ணி கடனை உடனே வாங்கி இது பண்ணிடுறான்னு சொல்லிட்டு அதுலயும் தளபதி இப்போ என்ன பண்ணிட்டாரு வீடெல்லாம் நேரம் இனிமே பெண்கள் பேர்ல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் அவன் புருஷன் பேர்ல கிடையாதுன்ட்டார் ஆக இன்றைக்கு நம்ம வந்து இதுக்காக இல்லை அதான் நம்ம அதாவது எதாவது சொல்றேன்ல திட்டங்கள்னா நினைச்சே நீங்க பார்க்க முடியாது ஒவ்வொரு நாள் அதாவது இந்தியாவுக்கு இந்தியாவுக்கே முன்னோடியான ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தளபதியார் வாங்கணுங்கிறதுக்காக இல்ல இதை எங்கே வேணாலும் தேவைப்பட்டால் ஐநா சபையிலே சென்று கூட திராவிட இயக்கத்தினுடைய செயல் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய எனது அருமை அண்ணன் தளபதியார் அவர்களுடைய புகழை நான் பேசுகிறேன்